காவிரி உரிமைகளை எள்ளளவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அது யார் அங்கே ஆட்சிக்கு வந்தாலும், யார் அமைச்சர் வந்தாலும், எப்படி வந்தாலும் சரி, நாங்கள் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, எந்த ரத்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அதெல்லாம் இது இவ்வளோ ஏமாத்து வேலை. இது கடந்த ஆட்சி காலத்திலும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, மணலை கொள்ளடிக்கிறதுக்காக இவங்க பாலாத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆற்றுலையும் தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க, கட்ட மறுக்கிறாங்க. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் எந்த மேடையிலன்னா நான் விவாதம் பண்ண நான் தயாராக இருக்கிறேன். நான் யார் வேணா வரட்டும். எங்களுக்கு முக்கியமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும், நடத்த வேண்டும் என்ற நோக்கம். அதை நெருங்கி இருக்கின்றோம். இந்த தேர்தலில் தமிழக மக்கள் முடிவெடுத்து திமுக கூட்டணிக்கு வெற்றியை கொடுத்தார்கள். மக்களுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதே வேளையில் மக்கள் நல்ல வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக மக்கள் சின்னத்தை பார்த்து வாக்களித்தார்கள், வேட்பாளர்களை பார்த்து வாக்களிக்கவில்லை. பொதுவாக காமராசர் அவர்கள் காலத்திலும் அண்ணா அவர்கள் காலத்திலும் அன்று நல்ல நேர்மையான வேட்பாளர்களை, உழைக்கின்ற வேட்பாளர்களை, உண்மையான வேட்பாளர்களை காமராசர் அவர்களும் அண்ணா அவர்களும் நிறுத்தி வைத்தார்கள். அந்த நம்பிக்கையில் தான் அந்த காலத்திலே மக்கள் சின்னத்தை பார்த்து வாக்களித்தார்கள். அதன் பிறகு வந்த தலைவர்களும் சரி, வேட்பாளர்களும் சரி, நேர்மையான முறையில் இல்லை, நம்பிக்கையான வேட்பாளர்கள் கிடையாது, பல வேட்பாளர்களுக்கு விவரம் தெரியவில்லை, பல வேட்பாளருக்கு பேசக்கூட தெரியவில்லை, பல வேட்பாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், இப்படியெல்லாம் இருக்கின்ற வேட்பாளர்களை தமிழக மக்கள் தேர்வு செய்திருப்பது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இதில் பல உதாரணங்கள் நான் சொல்லலாம், ஆனால் அது தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. பொதுவாக நான் சொல்கின்றேன். ஒரு சில வேட்பாளர்கள் டெல்லிக்கு சென்று அங்கே யாரிடம் பேசுவதற்கு அவர்களால் முடியாது, சாதாரணமாக பேசுவதற்கே முடியாது. அங்கே டெல்லிக்கு சென்று பேசுவதற்கு முடியாது, இங்கே அதிகாரிகளை சந்தித்து பேசுவதற்கு முடியாது. அவர்கள் தொகுதிக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் ஒரு லட்சம் வாக்குகள், இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் மக்களும் இதை சிந்திக்க வேண்டும்.
இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுக்கு பல இலக்குகள். அதில் முக்கியமானது நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும், அது நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது எங்களுக்கு முக்கியமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும், நடத்த வேண்டும் என்ற நோக்கம், அதை நெருங்கி இருக்கின்றோம். இந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட தேர்தலாக இருக்கும். இது மக்களவை தேர்தல். வருகின்ற இருபத்தாறு தமிழ்நாட்டை சார்ந்த தேர்தல், தமிழ்நாட்டு பிரச்சனைகள், தமிழ்நாட்டு தலைமை, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தேர்தல் கேள்விக்குறிகள், கேள்விகள். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் சாதனைகள் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்றும் இல்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் வெறும் பத்து விழுக்காடு தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். தொண்ணூறு விழுக்காடு மூன்று ஆண்டுகள் ஆகியும் நிறைவேற்றப்படவில்லை. அதுவும் குறிப்பாக சமூக நீதி சார்ந்த வாக்குறுதிகள் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. அது இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்து நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். மூன்று ஆண்டுகள் நடக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்து மாதம் மாதம் மின் கட்டணத்தை கணக்கெடுப்போம் என்று சொன்னார்கள். அந்த மின் கட்டணம் மாதம் மாதம் கணக்கெடுத்தால் கிட்டத்தட்ட விநியோகர்களுக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு விழுக்காடு அந்த மின் கட்டணம் குறையும் மாதம் மாதம் கணக்கெடுத்தாங்கன்னா. ஆனால் அந்த நோக்கம் அவங்களுக்கு இல்லை. மாறாக இந்த ரெண்டு ஆண்டுகளில் ஐந்து முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். ஐந்து முறை. இது அநியாயம். அப்படி உயர்த்தியும் மின்சாரத்துறை நட்டத்தில் இயங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இது வந்து நிர்வாக திறமை இல்லாத ஒரு சூழல் ஒன்று. அடுத்தது ஊழல். வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது. இவ்வளோ கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் கடந்த ஆண்டு மின்சாரத்துறைக்கு வந்தது இந்த மின் கட்டண உயர்வால். வந்தும் என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல அதுல. அதே போன்று நாங்கள் ஆட்சிக்கு வந்து உடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். கொண்டு வரல. மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் திட்டம் இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன தடை இருக்கிறது எனக்கு புரியல. எங்களுக்கு விருப்பம்தான், ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கார் முதலமைச்சர் அவர்கள். என்ன அதிகாரம் கிடையாது? பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கே கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, அது அறுபதுல இருந்தது எழுபத்தி ஐந்து விழுக்காடு, பதினஞ்சு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் பீகார்ல. ஐயா இங்க முடியாது. அப்போ அது எந்த உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தடை கொடுக்கல. அதுல அதில் டூ தௌசண்ட் எயிட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட்னு இருக்கு. அதன்படி பஞ்சாயத்துக்கு கூட அதிகாரம் இருக்கிறது கணக்கெடுப்பு நடத்த. சாதாரணமாக பஞ்சாயத்துக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. இவங்க தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் ஸ்டாட் சென்சஸ் கேட்கல, சர்வே தான் கேட்குறோம். பீகார்ல சர்வே நடத்தி தான் அங்கே இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த இட இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது மட்டும் கிடையாது, அங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது அந்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு கூடுதலாக அங்கே நிதி ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்துருக்கிறாங்க. இதுதான் நாங்கள் கேட்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம். இவங்க சமூக நீதி, எங்கள் உயிர் மூச்சு, இந்த வசனம், நாங்கள் தந்தை பெரியார் வாரிசு, அண்ணா கலைஞர் எல்லாம் பேசி பேசி பேசிலாம் இல்லை யாரும் நம்புற மாதிரி இல்லை. உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் தந்தை பெரியார் மீது நம்பிக்கை அக்கறை இருந்தால், மரியாதை இருந்தால், இன்ன இன்னைக்கு நீங்கள் வர இன்னும் ஒரு அடுத்த ஒரு வாரம் பத்து நாளில் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை இன்னும் அதிகப்படுத்தி சமூக நீதிக்கு நாங்கள் சமூக நீதி நிலைநாட்டுவோம் என்று சொல்லுவீங்க. இது ரொம்ப நாளாக இது வந்து பொய்யை சொல்லிட்டு இருக்க முடியாது. கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் அறிவிச்சாங்க, நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ மாநிலங்களை நடத்திட்டு இருக்காங்க, நடத்தி முடிச்சு அறிவிச்சிருக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் இங்கே சமூக நீதியின் பிறப்பிடம் அப்படின்னு வசனம் பேசிட்டு இருக்க திமுக, அந்த சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு நான் சொல்றேன். நான் இது ஏமாத்து வேலை, இது ஏமாத்து வேலை. அதே போன்று பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நாங்கள் கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் எந்த மேடையிலன்னா நான் விவாதம் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். நான் யார் வேணா வரட்டும். ஸோ பேச்சளவில் தான் வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. போதைப் பொருட்கள், நேற்று ஒரு கூட்டம் நடத்துறார் முதலமைச்சர், என்ன நடக்குது இன்னைக்கு? இந்த மாதிரி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அதாவது இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் போதைப் பொருட்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. காலேஜ் பிள்ளைங்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. இந்தியாவிலே அதிக போதைப் பொருட்கள் இங்கே பழக்கம் தமிழ்நாட்டில் தான். இந்த கடந்த மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகள் இல்லை அதிகமாக ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த மதுவை கொடுத்து நாசப்படுத்திட்டீங்க மூன்று தலைமுறையை. இப்போ இருக்கிற தலைமுறையை போதைப் பொருட்களை, இந்த போதைன்னா அமெரிக்காவில் என்ன கிடைக்குதோ அது எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது. தெரு தெருவா வித்துட்டு இருக்காங்க. காவல்துறை தெரியாம ஒரு கஞ்சா பொட்டலம் கூட விற்க முடியாது. எல்லாம் அவங்களுடைய உடந்தை விட தான். ஏன்னா இதுவும் அவங்களுக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்துட்டு இருக்குது. என்ன எவ்வளோ நான் சொன்ன முதலமைச்சர்கிட்ட எத்தனையோ போராட்டம் நடத்தணும், ஆனாலும் அவர் வந்து சரியான முறையில் இது ஒரு அவருக்கு வந்து ஒரு சீரியஸாக இதை எடுத்துக்கல. ஏதோ ஒரு வசனம் அப்பப்போ ஒரு செய்தி வரும், ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும், முதலமைச்சர் ஆய்வு பண்ணார். எத்தனை ஆய்வு பண்ணி எத்தனை பேர் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்க, எத்தனை பேர் டிஸ்மிஸ் பண்ணீங்க? ஒரு பத்து காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து இதனால நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணுங்க.
தானா வந்து இதெல்லாம் குறையும். சும்மா கைது பண்றது என்ன, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் விற்கிறவங்களை தெருவில் விற்கிறவங்க கைது பண்ணிட்டு அவன் பாஞ்சு நாள்ல பெயிலில் வந்துடுவான். யார் விற்கிறா, யார் சப்ளை பண்றா, எங்க இருந்து வருது, எப்படி வருது, எல்லாமே அது கணக்கு பண்ணுங்க. அது யார் இருந்தாலும் சரி, எந்த கட்சி, எந்த அமைப்பு, எந்த ஜாதி, எந்த மதம், யார் இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த இந்த தலைமுறையெல்லாம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதே போன்ற இந்த ஆன்லைன் கேம்பிளிங், அது எவ்வளோ போராட்டம் பண்ணி பாட்டாளி கட்சி எத்தனையோ போராட்டம் பண்ணி கடந்த ஆட்சி காலத்துல அதுக்கு சட்டம் கொண்டு வந்தோம். அந்த சட்டம் நடைமுறையில் இருந்தப்போ ஒரே ஒரு தற்கொலை கூட நடக்கல. அதன் பிறகு நீதிமன்றம் அதை தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ண காலத்துல கிட்டத்தட்ட கிட்ட ஒரு அறுபது எழுபது பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க வந்து கிட்ட வலியுறுத்தி போராட்டம் பண்ணி பண்ணி அப்புறம் இவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டமும் இருந்த காலத்துல ஒரு தற்கொலை கூட நடக்கல. இப்போ அதையும் தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணி இப்போ இடையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள்ல ஐந்து பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. கடனை வாங்கி, ஆன்லைன் கேம்பிளிங் கடனை வாங்கி கட்ட முடியாம ஐந்து பேர் பத்து பதினஞ்சு நாள்ல. இது நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்க போங்க உச்சநீதிமன்றத்துக்கு போங்க, போய் கேஸ் போடுங்கன்னா ஒரு மூச்சு கூட இல்லை. அப்ப உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? தமிழ்நாடு மக்கள் மீது என்ன அக்கறை இருக்கு உங்களுக்கு? ஒரு முயற்சி கூட இல்லை. நாங்கள் நல்லாட்சி தரோம், என்ன தரோம், என்ன தரோம்னா என்ன நல்லாட்சி தந்துட்டு இருக்கீங்க நீங்க? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ விவசாயிகள் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு. காவேரியில எங்களுக்கு தடுப்பணை கட்டணும். காவேரியில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஓடுற கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பெரிய ஆறுகள் இருக்கு. பாலாத்துலையும் சரி, காவேரியில், வைகை ஆற்று, தாமிரபரணி போன்ற தென்பெண்ணை போன்ற ஆறுகள்லாம் எல்லாத்துலேயும் எங்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் ஒரு தடகு தடுப்பணை கட்டணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இது ஒரு இயக்கமாக நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஏற்கனவே கொண்டு வந்துட்டு இருக்கோம். எங்களால் தான் இப்போ பாலாத்துல ஒரு நாலு தடுப்பணை கட்டிட்டு இருக்காரு. ரெண்டு கட்டி முடிச்சா இன்னும் கட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா இது வரையும் கட்ட கட்டுதல் கிடையாது, கட்டல. பாலாறு தமிழ்நாட்டில் இரநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கு. பில்லூர்ல இருந்து அங்கே ச சதுரங்கப்பட்டினத்துல போய் முடியுது பாலாறு. அதில் வந்து ஒரே ஒரு தடுப்பணை தான் வெள்ளைக்காரன் காலத்தில் வாலாஜால கட்டினது. அதுக்கப்புறம் நாங்கள் போராட்டம் பண்ணி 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 பாலாத்தை காப்போம்னு எத்தனையோ இயக்கங்கள் நடத்தணும், போராட்டம் பண்ணோம், நடைப்பயணம் பண்ணோம், சைக்கிள் பேரணி பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு தடுப்பணை கட்டினதுனால அங்கே சுற்றி பத்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அங்கே விவசாயம் செழிப்பியா செழுமையாக இருக்குது. கிணத்துல தண்ணி அப்படியே மேலே நிற்குது. ஏன் தடுப்பணைனால? ஏன் கட்ட மாட்டுறாங்க? மணலை கொள்ளடிக்கணும்னு. இது கடந்த ஆட்சி காலத்திலும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, மணலை கொள்ளடிக்கிறதுக்காக இவங்க பாலாத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆத்துலையும் தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க, கட்ட மறுக்கிறாங்க. கொள்ளிடம் ஆத்துல, கொள்ளிடம் ஆறு நூற்றி பத்து கிலோமீட்டர் இருக்கு. முக்கோம்புக்கு முன்னாடியில இருந்து போது அங்க முடியுது, பூம்பாறுல பக்கத்துல முடியுது அங்க, கொள்ளிட கொள்ளிடம் பக்கத்துல முடியுது அங்க. அந்த நூத்தி பத்து கிலோமீட்டர்ல நாங்க பத்து தடுப்பணை கேட்டோம். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? பதினேழு குவாரி தொடங்கியிருக்கிறாங்க, மணல் குவாரிகள் பதினேழு. எவ்வளோ அநியாயம்! நாலு கிலோமீட்டர் இந்த பக்கம், நாலு கிலோமீட்டர் இந்த குவாரி முடிகிறப்போ இன்னொரு குவாரி, மணல் குவாரி, இன்னொரு குவாரி முடிகிறப்போ என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? அப்போ ஆட்சியை நடத்துறீங்க அப்போ?
ஏன்னா இன்னைக்கு காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்னா உலகம் முழுவதும் மிக மோசமான ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அதுல இதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அடாப்டேஷன், மிட்டிகேஷன் சொல்றது. இதுல நம்ம கைவிட்டுட்டோம். இப்ப இதுல த- த- திட்டமிடலைன்னா வருங்கால சந்ததியினர்கள் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல they will be affected very very badly, our future generations. அதில் இப்போ திட்டமிடணும். இவங்களுக்கு திட்டம்னா என்னன்னு தெரியல. பேசுறது தான் கிளைமேட் சேஞ்ச், கிளைமேட் கொள்கையெல்லாம் நான் கொண்டு வரோம், காலநிலை கொள்கையெல்லாம் கொண்டு வந்துருக்கோம். ஒண்ணுமே இல்லை. பேர்ல இருக்கு, எழுத்துல இருக்கு, அவ்வளவுதான். நடைமுறையில் ஒன்றும் கிடையாது. அதான் வெள்ளம் அப்பப்போ சென்னையில் வெள்ளம் வருது, என்ன பண்ண போறீங்கன்னா ஒன்றும் இல்லை. அடுத்த வெள்ளம் வந்தோன்னே பார்த்துக்கலாம். அடுத்த வெள்ளம் வரும், அப்போ வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுதான் அவங்க செய்யறது. அதை என்ன செய்யணும், என்ன மு- முடிவு பண்ணணும், மழை காலத்தில் எப்படி ச- தண்ணியை சேமிக்கணும். இல்லை, இங்கே த- திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இங்கே மருத்துவக் கல்லூரி வேணும்னு ரொம்ப நாள் கோரிக்கை. இந்த மாவட்டம் பிரிஞ்சதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சியோட தொடர் முயற்சி தான். வேலூர் மாவட்டம் பெரிய மாவட்டமாக இருந்தது, இப்போ மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர். திருப்பத்தூரில் கலெக்டர் ஆஃபீஸ் கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ எங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் வேணும். ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் நாங்கள் வேலூருக்கு போகணும், இல்லை சிஎம்சி போகணும், இந்த பக்கம் பெங்களூருக்கு போகணும், அப்படி தான் இருக்குது. இங்கே இங்கே அவசியம் எங்களுக்கு வேணும். அது இல்லாமல் முக்கியமான இந்த மாவட்டத்தில் பிரச்சனை வந்து தென்பெண்ணையும் பாலாறும் இணைக்கணும். அது இது எத்தனையோ போராட்டம் பண்ணோம், எத்தனையோ கோரிக்கை வச்சிருக்கிறோம். தென்பெண்ணை பாலாறு இணைப்பு இதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் தான் இணைக்கிறது, எழுபது கிலோமீட்டர். இந்த தென்பெண்ணையில் ஆண்டுதோறும் ஒரு நாலு முறையாவது வெள்ளம் அபாயம் போகுது, வெள்ளம் ஓடுது. பாலாத்துல இல்லை. அப்போ வெள்ளம் போகிற காலத்தில் அங்கே பாலாத்துல இணையுங்க. ஏன்னா பாலாறு தண்ணி சென்னைக்கு வரைக்கும் போகுது. அது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியல எனக்கு. வாலாஜில் அந்த தடுப்பணைகள் மூலயமா வ- வடது வலது அஹ், வ- கால்வாய், அஹ், இல்ல மேற்கு கால்வாயில் மூலமா காவேரிப்பாக்கம் ஏரியில் போகுது. காவேரிப்பாக்கம் ஏரி நிரம்ப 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 செம்பரம்பாக்கம் செம்பரம்பாக்கம் வரைக்கும் போகுது. அந்த தண்ணி வழிஞ்சு வழிஞ்சு போகுது. அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், புரிதல் இருக்கணும். ஏதோ ஒன்று சும்மா அஹ், அரசியலுக்காக ஏதோ ஒரு அறிவிப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இனி அது வராது. விவசாயிகள் பிரச்சனைகள் ஏக ஏகப்பட்டது இருக்கு. வேலை வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. இவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலைகளில் வந்து எண்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் உள்ளூருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரலையே. ஏன் இல்லையே? அப்ப என்ன நீங்க எதுக்கு உறுதி கொடுக்குறீங்க? நீங்க கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, என்ன ரத்து, அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அதெல்லாம் இது இவ்வளோ ஏமாத்து வேலை. அதனால இதையெல்லாம் தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும். ஆஹ் இல்லையே கடுமையான நாங்கள் மக்கள் சார்ந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்வோம். இது எங்களுடைய கடமையான நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் போராட்டம் என்று சொன்னால் அது பாட்டாளி கட்சி முதன்மையான முதன்மையான ஆஹ், கட்சியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் எங்களை வலியுறுத்தி தான் இருப்போம்.
மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சாங்க, வாக்களிக்கல, அதெல்லாம் எங்களுக்கு அடுத்த கட்டம். தேர்தல் வந்து அடுத்தது. நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வேலைகளை நாங்கள் செஞ்சுட்டு இருப்போம். கேள்விகள் என்ன இருக்கா?
இருக்கு சார். சார், இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு, இடைத்தேர்தல் வரப்போகுது. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜ பாஜக கூட உங்களுடைய கூட்டணி, அந்த கூட்டணி அப்படியே தொடருமா, இல்லை நீங்கள் தனித்து ஏதாவது போட்டியிடுற ஐடியா ஏதாவது இருக்கா சார் விக்ரவாண்டியில்?
அதான் எங்களுடைய நிர்வாக குழு நாளை கூடுகிறது. கூடி நாங்கள் எங்களுடைய முடிவை அறிவிப்போம்.
சார், பாமகவுக்கு வந்து இடைத்தேர்தல் நிற்கிறது கொள்கை முடிவாக இருக்கீங்க. இப்போ அதில் இப்போ
என்ன என்ன முடிவுன்னு கூட தெரியாது உங்களுக்கு.
ஆ சார் சார் இடைத்தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு ஒரு சார் தெரியல.
அதுக்குள்ளே எப்படி கேள்வி கே என்ன முடிவுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது இல்லை சார், இடைத்தேர்தல் மா மா பொதுவாகவே பா
அப்புறம் எப்படி நீங்கள் கேட்பீங்க? அதில் நான் நாங்கள் நிர்வாக குழு நாளைக்கு கூடி முடிவெடுப்போம் சொல்லியிருக்கேன். என்ன முடிவு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல சரி, ஐயா தலைமையில் நாளைக்கு முடிவெடுப்பீங்க, முடிவெடுத்து சார்.
எனக்கும் தெரியாது.
அடுத்த கே கேள்வி வந்து இப்போ அமைச்சரவை மத்தியில் ப பதவியேற்றிருக்காங்க. ஏற்கனவே நம்மளுக்கு நதி நீர் பிரச்சனை நிறைய இருக்கு. இதில் வந்து இணையமைச்சரை வந்து நதி நீருக்கு கொடுத்துருக்காங்க கர்நாடகாவில். அதுக்கு உங்களுடைய கண்டன குரல் ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை ஏதாவது பிரதமர்கிட்ட போய் இதை வந்து மாற்றி தரணும் இதை வலியுறுத்துவீங்களா சார்?
கர்நாடகாவில் அங்கே ஆட்சி செய்யறது காங்கிரஸ் தானே, இங்கே திமுக கூட்டணி தானே அவங்க.
ஆமாம் சார். ஆமாம்,
அவங்க கிட்ட போய் இவர் ஸ்டாலின் போய் உட்காந்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்கலாம்ல, கேட்டு தண்ணி வாங்கலாம்ல.
அதுதான் சார் அவரே அன்னைக்கு சித்தராமையா கேள்வி கேட்டார். உங்கள் முதலமைச்சரே கேட்கல, நீங்களே கேட்குறீங்க, ப்ரெஸ் மீட்டில் கேட்டார்.
ஆ
இப்போ ஏதாவது இப்போ மத்திய அமைச்சர் ஒரு
ஆ போய் கேட்க வேண்டியது, முதலமைச்சர் போய் கேட்கலாம்ல அங்கே போயிட்டு. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் வேலைகளை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டு இருப்போம். எங்களுடைய கோரிக்கை காவிரி உரிமைகளை எள்ளளவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அது யார் அங்கே ஆட்சிக்கு வந்தாலும், யார் அமைச்சர் வந்தாலும், எப்படி வந்தாலும் சரி, நாங்கள் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. அது நாங்கள் நாங்கள் வலியுறுத்திட்டு தான் இருப்போம், அழுத்தம் கொடுப்போம், தேவைப்பட்டால் நாங்கள் போராட்டம் செய்வோம். அதனால் அது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா காவிரி ஆறு என்பது நான் நேற்று கூட சொன்னேன், நான் தமிழ்நாட்டில் உள்ள ஏழே முக்கால் கோடி மக்கள் எல்லாத்தையும் நாலு கோடி மக்கள் பயன்படுத்துகிறாங்க காவிரி ஆற்றை. அதில் ஐம்பது லட்சம் விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் பயன்பெறுகிறது காவிரி ஆறுனால. சென்னையில் குடி குடிநீர்லேருந்து கிட்டத்தட்ட திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, எல்லா சேலம், எல்லா மாநகரமும் வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு மாநகரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாநகரங்கள். இல்லை மதுரை மதுரை மாநகரம் வைகை தண்ணி மட்டும் இல்லை, காவிரி தண்ணி இருக்குது. மேலூரில் பார்த்தா காவிரி குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம்னு போட்டிருக்கு மேலூரில், ராமநாதபுரம், சிவகங்கை எல்லாத்துலேயும் காவிரி தான் வருது. ஆனால் இது நம்மளுடைய உரிமையை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. இல்லை யார் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி. அதனால அதே நேரத்தில் ஒரு பகையாக இருக்கக்கூடாது. கர்நாடகாவும் தமிழ்நாடும் ஒரு பகைமை ஏற் ஏற்படுத்தக்கூடாது. அங்கே தண்ணி நமக்கு வரும். அதை நம்ம மேகதாது நாங்கள் கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி உச்சத்தில் போச்சு, சவுண்ட் அதிகமாச்சு. இப்போ கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக இருக்குதாங்க.
தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ அது கட்டுறதுக்கு இன்னைக்கு உறுதியாக நாங்கள் கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம். நாங்கள் மட்டும் இல்லை, நிச்சயமாக தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை பேரும் எதிர்க்கணும். ஏன்னா அது நம்ம உரிமை. மேகதாது இப்போ கர்நாடகாவில் உதாரணம் நான் சொல்கிறேன், அங்கே நூற்றி நாலு டிஎம்சி கொள்ளளவு கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, கேஆர்எஸ், கிருஷ்ணராய சாகர், இந்த நாலு அணைகளும் நூற்றி நாலு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணைகளாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அணை தான் மேட்டூர் அணை, தொண்ணூற்றி மூணு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையாக இருக்கு. இப்போ மேகதாது வந்து அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையாக அதை கட்டுறதுக்கு திட்டமிட்டாங்க. அப்போ அது கட்டி, பேச்சுக்கு சொல்கிறேன், கட்டி முடிச்சாங்கன்னா இதில் நூற்றி எழுபத்தி நாலு டிஎம்சி வந்துடும். நமக்கு இருக்கிறது தொண்ணூற்றி மூணு தான். நூற்றி எழுபத்தி நாலு டிஎம்சி கொள்ளளவு வந்துருச்சுன்னா ஒரு சொட்டு தண்ணி நமக்கு வராது. நம்ம கோடை காலத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு சொன்னாங்க. அவ்வளோ மோசமாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, தென்மேற்கு போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நாள்ல இப்போ பிரச்சனை இல்லாமல் போயிடும். அடுத்தது வரைக்கும் அடுத்த அடுத்த வருஷம் கொஞ்சம் ஒன்று என்ன மழை வந்துருச்சு வந்துடும், குடிநீர் விவசாயத்தெல்லாம் பிரச்சனைலாம் போயிடும். ஆனாலும் ஜூன் பன்னெண்டு இன்னைக்கு இன்னைக்கு ஜூன் பன்னெண்டு தானே, இன்னைக்கு வந்து மேட்டூர் அணை திறந்திருக்கணும்.
விவசாயிகள்
விவசாயிகளுக்காக மேட்டூர் அணை திறந்திருக்கணும். ஆனால் மேட்டூரில் தண்ணி கிடையாது. தண்ணி முப்பது டிஎம்சி முப்பத்தி ரெண்டு டிஎம்சி தான் இருக்கு அங்கே. அப்போது கடந்த ஆண்டு திறந்தாங்க. அதுக்கு முந்தின கடந்த மூன்று ஆண்டுகள் வந்து மேட்டூர் அணை வந்து பன்னெண்டாம் தேதி திறந்தாங்க. தண்ணி இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து தென்மேற்கு மழை இருந்தது, வடகிழக்கு, அதுக்கு கண் முந்தைய ஆண்டு வடகிழக்கு எல்லாமே தண்ணி மேட்டூர் அணையில் இருந்ததுனால இப்போ இல்லை. இப்போ இதே நிலை இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சுன்னா இன்னும் மோசமாகும். காலநிலை மாற்றத்தினால நமக்கு ஒன்றும் தெரியல, எப்படி நடக்கும் என்ன இருக்கும் தெரியல. அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து முக்கியமான பிரச்சனைகள். இதெல்லாம் இதில் நம்ம விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. அமைச்சர்கள் வந்தாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்கள் வலியுறுத்துறது, அழுத்தம் கொடுக்கறது, இது இது நம் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை ஒரு ஒரு எள்ளெல்லாம் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. அதே போன்ற முல்லை பெரியார் பிரச்சனை.
முல்லை நூற்றி ஐம்பத்தஞ்சு அடி புதிய அணையை உடச்சி கட்டணுன்றாங்க.
ம் ஆ ஆமாம், அது முல்லை பெரியார் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கிற அணையை கட்டிட்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு முந்நூறு மீட்டரில் கீழே நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ள முடியாது. உச்ச நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் அங்கே நிபுணர் குழு அனுப்பி வைத்து அங்கே பார்த்தீங்கன்னா இந்த அணை இன்னும் நூறு ஆண்டுகள் தாங்கும்னு சொல்கிறாங்க. நூறு ஆண்டுகளுக்கு வரும்னு சொல்கிறாங்க.
உறுதி
அந்த அணையை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தணும்னு சொல்கிறாங்க. அப்போது நூற்றி முப்பத்தாறுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தணும்னு சொல்கிறாங்க. அதனால அப்படி சொல்லியும் இது கொஞ்சம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் உயர்த்தி இருக்கிறாங்க, இன்னும் உயர்த்தலை. அதில் இந்த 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 பேபி அணையில் ஒரு பதினஞ்சு மரம் இருக்குது. அந்த மரத்தை வெட்ட விட மாட்டுறாங்க. அதை வெட்டிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தணும். அது உள்ளே விட மாட்டா விடாமல் பார்த்துட்டு இருக்கேன். ஏன் இவங்க கூட்டணி தானே, திமுக கூட்டணி தானே, ஏன் இங்கே போய் நேராக கேரளாவில் போய் அங்கே போய் அங்கே பினராயி விஜயன் அவர்களை போய் நிறைய சந்தித்து வலியுறுத்தி எங்கள் ரெண்டு மாநில உறவுகள்லாம் நல்லா சுமூகமாக இருக்கணும்னு அதெல்லாம் கேட்க வேண்டியதானே, பேச வேண்டியதானே.
காமராஜர் கேட்டார்.
ம் காமராஜர் பத்தி அது இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
காமராஜர் அந்த காலத்தில் போட்டு பண்ணி
எவ்வளோ பெரிய பேர் இழுக்கிறீங்க. இவங்களுக்கு நீர் மேலாண்மைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? காமராஜர் அந்த காலத்திலே எவ்வளோ திட்டங்கள் அவர் பண்ண நீர் மேலாண்மை தான் இன்னும் வரைக்கும் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். இவங்க அறுபது ஐம்பத்தி ஏழு வருஷமா வந்து இவங்க எந்த மேலாண்மையும் பண்ணலை. மணல் மேலாண்மை பண்ணிட்டாங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு பண்ணானுங்க. அதனால இருக்கிற நம்ம நீர்நிலைகளை நாசப்படுத்திட்டானுங்க, அவ்வளவுதான்.
சார், டிசம்பர் மாசத்தோட உள்ளாட்சி தேர்தல் இது முடிய
ம் ம்
முடிவடையுது.
போது ஒன்பது மாவட்டத்துக்கு தனியாக தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க தமிழக அரசுக்கு. பாமக
ஏன்னா அவங்க காலம் வந்து இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. அப்படிலாம் இருக்கு. எப்படியாவது நீதிமன்றம் போவோம், நீதிமன்றத்தில் ஏதோ என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற ஒரே தேர்தல் வைக்க முடியுதாங்க சார்? சட்டமன்றத்தை எதிர்த்தோம்
நிச்சயமா அரசு நடத்த அரசு நினைச்சா பண்ணலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஒன்பது மாத ஒன்பது மாவட்டங்கள் உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு இன்னும் காலம் இருக்கு, இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. அதுக்கு அவங்க நிச்சயமா அவங்க நீதிமன்றம் போவோம், நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
சார்.
சார், மத்திய அமைச்சர் பதவி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கூட்டணி கட்சிக்காரர் ஒருத்தர் கூட கொடுக்கல, ஏன் சார் காரணம்?
இது பிரதமருடைய முடிவு. அது இந்த முடிவுல யாரும் தலையிட முடியாது. நாங்க யாருமே கேட்க கூட இல்லையே.
வருங்காலத்தில் ஏதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு கேட்கல
நாங்க கேட்டால் தானேங்க, கேட்கல, வேண்டாம் எங்களுக்கு. நான் இங்க இருக்கிற வேலையை இப்போ இப்போ எவ்வளோ வேலை இருக்கு தமிழ்நாட்டில், எவ்வளோ வேலை இருக்கு.
சார், தொடர்ந்து வந்து நீங்க பாலாறு விஷயத்துல வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து தான் இருக்கிறீங்க.
ஆ ம்
ஆனாலும் கூட வந்து சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டினாரு. இப்போ இருபத்தி மூணாவது தடுப்பணைக்கு வந்து திட்டமிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஒய்எஸ்ஆர் திட்டமிட்டு இருக்கிறாரு.
ஒய்எஸ்
ஆமா சார், அதனால.
அது நாங்கள் பேசியிருக்கிறோம், பேசி சுமூகமாக இருக்கும். இந்த பாலாத்துல இன்னொன்று கேட்குறேன், பாலாத்துல நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மூன்று ஆண்டுகளாக இருக்கிறார். அவர் மாவட்டம் தானே அது. ஒரு தடுப்பணை கட்டுறாரா? நானும் அன்பாக கேட்டுட்டேன். ஒரு அன்னைக்கு போய் கே ஃப்ளைட்டில் போனப்போ கேட்டேன், ஒரு தடுப்பணை கட்டிட்டு போங்களேன் என்ன? இல்லை இல்லை கட்டிடலாம் கட்டிடலாம். ஏன் கட்டினா என்ன, அதில் என்ன தடை இருக்கு தடுப்பணை கட்டுறதுக்கு? இப்போ தென்மேற்கு வந்துருக்கு, தென்மேற்குல கொஞ்சம் தண்ணி வரும். அதில் வடகிழக்குல அவ்வளோ வர, தென்மேற்குல வரும். பாலாத்துல அங்கேருந்து தண்ணி வர, கர்நாடகாவில் மழை பெஞ்சுன்னா அங்கே தண்ணி இங்கே வரும் பாலா. அப்போ எல்லாம் கடலில் கிட்டத்தட்ட போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு முப்பது டீம்ஸ் தண்ணி கடலுக்கு போயிடுச்சு. ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் நம்ம சேமிக்கணும், மிச்சப்படுத்தணும் இல்லை. அது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நாங்கள் எங்களோட கூட்டணியில தான் இருக்கிறாரு. அவருக்கு பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு பதவி ஏற்றிருக்கிறார். அவர் என்னுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிக்கிறேன். நான் முதலமைச்சராக மிக சிறப்பாக அங்கே ஆந்திராவிலே பணியாற்ற வேண்டும் என்று அவருக்கு என்னுடைய பாட்டாளி மக்கள் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் மரியாதைக்குரிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். நல்லாட்சி நிச்சயமாக தருவார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் உறவு சுமூகமாக இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை தான் நிச்சயமாக நாங்கள் அவர்கிட்ட போய் பார்ப்போம், வலியுறுத்தி நல்ல வகையில் நாங்கள் சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் காண்போம்.
சார், இந்த க பருவநிலை காலநிலை பருவ மாற்றம் மற்றும் மா தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மருந்து கூட இருக்கக்கூடாது, விவசாயத்துக்கு பட்ஜெட் போட்டு பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் நீங்களும் சொல்கிறீங்க. இது தமிழக அரசு கேட்குற மாதிரி இல்லையா சார்? தொடர்ந்து நீங்கள் வலியுறுத்தி தான் இருக்கீங்க தமிழக அரசு.
அது மக்கள் கேட்கணுமே.
தமிழக அரசு கேட்க கேட்காது, அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்படியோ இந்த இந்த கலெக்ஷனு இது அதுன்னு வாங்கி எப்படி எப்படி பண்ணணுமோ அதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து குறுகிய தொலைநோக்கு, அதாவது குறுகிய தொலைநோக்குன்னு அடுத்த தேர்தல் எப்படி வெற்றி பெறலான்னு, எங்களுக்கு அடுத்த தலைமுறைகள் எப்படி காப்பாற்றலாம், அடுத்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு எப்படி காப்பாற்றலாம், அதுதான் தொலைநோக்கு திட்டங்கள். நாங்கள் போடுற பட்ஜெட்டோ, நாங்கள் வந்து விவசாய பட்ஜெட்டு, டிராஃப்ட் பட்ஜெட்டு, முன்வைக்கின்ற யோசனைகள், ஆவணங்கள் அவ்வளோ கொடுத்துருக்கோம், தயார் பண்ணியிருக்கிறோம், எல்லாமே இருக்குது. எல்லாமே எங்களுடைய தொலைநோக்கு திட்டங்கள் தான் இருக்குது. மக்கள் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகமாக புரிஞ்சுக்கணும் எங்களை பற்றி, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மக்கள் வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். தேர்தல் வந்துருச்சுன்னா இவங்க ஒரு முந்நூறுரூவா, அவங்களோட ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அந்த தேர்தலில் இது வந்து ரெண்டு கட்சியும் உலக காலமாக அதை வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. வெற்றி பெற்று நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு எப்படி ஜெயிக்கிறீங்க? காசு கொடுத்து ஜெயிக்கிறீங்க. நீங்கள் மீடியாவில் நீங்கள் அதை வெளியும் சொல்ல மாட்டீங்க. ஓ, இவங்களை ஜெயிச்சிட்டாங்க, இவங்க இவ்வளோ சதவீதம், இவங்க இப்படி வந்துருச்சு, இவங்களுக்கு சதவீதம். சதவீதத்தை பற்றி தயவுசெய்து பேசாதீங்க. சதவீதத்துக்கும் தேர்தலுக்கும் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. நாற்பது தொகுதியில் போட்டியிட்டு நாங்கள் இவ்வளோ சதவீதம், மூணு தொகுதியில் போட்டிட்டா இவ்வளோ சதவீதம் வரும், பத்தில் போட்டிட்டா இவ்வளோ தான் வரும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கட்சியை வந்து இந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு, அந்த கட்சி இப்படி ஆயிடுச்சுன்னு டிவியில் விவாதம் பண்ணதுலாம் எனக்கு வந்து பார்த்தா வேடிக்கையாக இருக்குது, காமெடியாக இருக்குது எனக்கு பார்த்தா. இந்த சில நேரத்தில் இந்த விவாதத்தில் அப்படி இப்படி அப்படியே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு அடுக்கு மொழியில் பேசுறதுல அதெல்லாம் வந்து என்ன நிலவரத்தில் அதெல்லாம் இன்னொன்று, அது அரசியல் என்பது அது வேறு, கணக்கு வேறு, அரசியல் கணக்கு வேறு, சாதாரண கணக்கு வேறு, அரசியல் கணக்கு வேறு. அது மக்களுடைய மனநிலை, அந்த ஏற்ப அந்த இருக்கிற அரித்மெட்டிக், அங்கே இருக்கிற பிரச்சனைகள், சூழல் எல்லாம் இருக்குது. அல்ல நிச்சயமாக எங்களுக்கு வரும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நாங்கள்லாம் உண்மையாக இருக்கிறோம், மக்களுக்கு உண்மையாக இருக்கிறோம் நாங்கள். அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நிச்சயமாக பெரிய அளவில் புரிந்து கொள்வார்கள்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி சட்டமன்ற
கூட்டணி ஆட்சி, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி, திமுக அண்ணா திமுக இல்லாத கூட்டணி ஆட்சி.
ஆட்சி அமையும் கண்டிப்பாக.